அனைவரும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, கடலோர தமிழகத்துல நாளை மறுநாள் மழைக்கு வாய்ப்பு அப்படிதான் சொல்ல வராங்க. குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டத்திற்கு அதிகமான மழை பொழிவு தரப்போகுதாம் இந்த செய்தி குறிப்புல பிரீஃபா மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்பதான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்கணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில தெரிவிச்சிருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓராம் தேதியாகிய நேற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் ஏற்கனவே பதிவிட்டிருந்த மாதிரி சொல்ல வராங்க. ஸோ இருபத்தி நான்கு மணி நேர ஒரு குறைந்தபட்ச வெப்பநிலை மாறுதலை பொறுத்த மட்டும் இருபத்தி ரெண்டாம் தேதியாகிய இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு குறைந்தபட்ச வெப்பநிலை மாற்றத்திற்கான வாய்ப்பு ஓரிரு இடங்களில் சற்று குறையவே கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்றாங்க. ஸோ இயல்பு நிலையிலிருந்து குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்த மட்டும் இருபத்தொன்னாம் தேதி நேற்றும் இன்று இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றும் தமிழகம், புதுவை அதனுடைய ஒட்டிய காரைக்கால் பகுதியில் இயல்பை ஒட்டிய ஒரு இயல்பை நிலை குறைவு குறைவு தான் காணப்படும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ உறைபனி எச்சரிக்கை பொறுத்த மட்டும் இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேதிகளில் நேற்றும் இன்றும் ஒரு சில இடத்துல குறிப்பாக பனிமழை பனி மற்றும் மழையினுடைய அளவு இருக்கக்கூடும். குறிப்பாக அந்த புதுவை கடலோர ஒட்டிய புதுவை அந்த பகுதியெல்லாம் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இன்று பார்த்தீங்கன்னா ஓரளவு வா வானம் பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகாலை வேளையில ஒரு இடங்களிலும் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் சொல்ல வந்த நிலையில அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியவும் இருக்கக்கூடும் அப்படின்றும் சொல்ல வராங்க. ஸோ குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸ்ல இருந்து இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அப்படின்றும் சொல்ல வராங்க. ஸோ இதை பொறுத்த மட்டும் நாளை என்ன சொல்ல வராங்கன்னா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதனுடைய ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் சொல்ல வராங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் அதிகபட்ச வெப்பநிலையும் எங்க பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வெப்பநிலை ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸும் நாளை இருக்கக்கூடும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.